ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நல்லா சத்தான சுவையான மொறு மொறுன்னு இருக்கக்கூடிய சேப்பங்கிழங்கு வறுவல் எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சேப்பங்கிழங்கு வறுவல் செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு 300 கிராம் அளவுக்கு சேப்பங்கிழங்கு எடுத்திருக்கேங்க. நல்லா 2-3 தடவை கழுவிட்டு முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி குக்கரில் 2 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கத்தி உள்ளே விட்டு எடுத்திங்கன்னா நல்லா உள்ள வரைக்கும் இறங்கணும், அந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கணும். இது நல்லா சூடு ஆறுனதும் தோலெல்லாம் இந்த மாதிரி எடுத்துருங்க. ரொம்ப ஈஸியாக தோல் எடுக்க வரும். வெந்ததுக்கப்புறம் நீங்கள் தோல் எடுக்கும்போது பார்க்குறதுக்கு வலுவலுன்னு இருக்க மாதிரி இருக்குங்க. ஆனால் நம்ம வந்து இதை நல்லா வறுத்ததுக்கப்புறமா நல்லா ரோஸ்ட் ஆயிரும். இப்போ எல்லா கிழங்கையும் தோல் எடுத்துடலாம். உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் நீங்கள் இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இந்த மாதிரி நீள நீளமாக வந்து வெட்டிக்கிறேன். நீங்கள் ரவுண்ட் ரவுண்டாக வெட்டுறதா இருந்தாலும் வெட்டிக்கலாம். இந்த மாதிரி எல்லா கிழங்கையும் வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். நான் இன்றைக்கி இந்த வறுவல் செய்கிறதுக்கு தோசை கல்லுலேயே செய்ய போகிறேங்க. நீங்கள் தோசை கல்லுலேயோ அல்லது இரும்பு சட்டிலேயோ செஞ்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி பீசஸாக எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு இப்போ இதில் ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, நல்லா 1லேருந்து 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி பெரட்டி விட்டுருங்க. இதை எல்லா பக்கமே மசாலா எல்லாம் படுற மாதிரி நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. குழம்பு மிளகாய்த்தூள்லையே எல்லா மசாலாவும் இருக்குன்றனால நீங்கள் எக்ஸ்ட்ராவாக வேறு எதுவும் சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. நல்லா இந்த மாதிரி பெரட்டி விட்டுட்டு இது ஒரு 5 நிமிஷம் இப்படியே இருக்கட்டும். ஸ்டவ்வில் ஒரு தோசைக்கல் வச்சுக்கலாங்க. கல்லில் ஒரு 3லேருந்து 4 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம மசாலாவில் பெரட்டி வச்சுருக்க இந்த சேப்பங்கிழங்கு போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா இப்படி தோசைக்கல்லில் பரப்பி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் விட்டு எல்லா பக்கமே நல்லா மொறு மொறுன்னு ஆகிற மாதிரி வறுத்தெடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளான நல்லா மொறு மொறுன்னு இருக்கக்கூடிய சேப்பங்கிழங்கு ரோஸ்ட் ரெடி ஆகிடும். இது வெந்ததும் கொஞ்சம் வலுவலுன்னு இருக்கனால நிறைய பேர் வந்து விரும்பி செய்ய மாட்டாங்க. ஆனால் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் கூட வலுவலுப்பே தெரியாது. ரொம்ப சத்தானதும் கூட. எப்போயுமே உருளைக்கிழங்கு தான் செய்கிறீங்க அப்படின்னா மாற்றி மாற்றி செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி கருணக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, உருளைக்கிழங்கு இப்படி மாற்றி மாற்றி செய்யும்போது எல்லா சத்துக்களும் நம்மளுக்கு கிடைக்கும். ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் விட்டு விட்டு இப்படி எல்லா பக்கமே நல்லா கிறிஸ்பி ஆகிற மாதிரி திருப்பி விட்டு திருப்பி விட்டு எடுத்துக்கோங்க. நல்லா கொஞ்சம் கலர் மாதிரி நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த இடத்த சர்வ் பண்ணிடலாம். நல்லா மொறு மொறுன்னு சூப்பரான சுவையான சேப்பங்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இது தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதம் இப்படி எல்லா சாதத்துக்கூடயுமே சூப்பரான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். நீங்கள் எதுக்கெல்லாம் உருளைக்கிழங்கு வறுவல் வச்சு சாப்பிட்றீங்களோ அது எல்லாத்துக்குமே இதுவுமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே அளவுகளில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.